Hi guys, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெசிபி வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். கோலா மீன் வச்சு கோலா மீன் குழம்பு எப்படி செய்யலான்றதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்குள்ளே நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது கோலா மீனுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. கோலா மீனுக்கு மெயினான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா மாங்காவும் தேங்காவும் தாங்க. இப்போது வெங்காயம் கட் பண்ணி வச்சாச்சு. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், மாங்காய், தேங்காய், கொஞ்சமாக புளியும் ஊற வச்சு அதுலேயே தக்காளி கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஊற வச்சாச்சு. இப்போது மீனுமே நல்லா தோல் உரித்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ குழம்பு தாளித்து விட்டுறலாம். அதுக்கு ஒரு மண் சட்டி வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக குழம்பு கருவடகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த கோலா மீன் பார்த்திங்கன்னா காத்தடி சீசனில் தான் கிடைக்கும். இப்போ என்னன்னு தெரில, திடீர்னு நமக்கு கிடச்சிது. அதனால் இவங்க அப்பா வாங்கிட்டு வந்துட்டாங்க. வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதும் ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம புளியிலையும் ஒரு தக்காளி பழம் ஊற வச்சுருக்கோம், அதை மசிச்சு சேர்த்துக்க போகிறோம். அதனால் சின்னதாக ஒரு தக்காளி பழம் சேர்த்து நல்லா
குழம்புக்கு தேவையான கல் உப்பும் இது கூடவே சேர்த்து
நல்லா மசிஞ்சு குழைய வந்ததும் ஊற வச்சிருந்த புளியை நல்லா கரைச்சி இந்த குழம்போட சேர்த்துக்கலாம். இதுலேயே 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து ஹை ஃப்ளேமில் கொதிக்க விட்டுறலாம்.
வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி ஷூட் பண்ணது தான், இப்போ ஷூட் பண்ணதில்லை. ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடியே ஷூட் பண்ணது. எடிட் பண்ண டைம் இல்லாததால் போஸ்ட் பண்ணலைங்க. இப்போ தான் நான் எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறேன்.
நல்ல ஒரு கொதி வந்ததும் லோ ஃப்ளேமில் மாற்றி வச்சுக்கலாம். இந்த கோலா மீன் குழம்பு பார்த்திங்கன்னா மாங்காவும் தேங்காவும் இருந்தால் தாங்க ஸ்பெஷலே இருக்குது. மீதி எல்லாமே நார்மலாக குழம்பு வைக்கிற மாதிரி தான். இப்போ நல்லா குழம்பு தலபுல தலபுலன்னு கொதிச்சு கிடச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மாங்காவை இதில் சேர்த்துக்கலாம். மாங்காய் ஒரு கொதி வந்ததும் கோலா மீனை வறுக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு குழம்புக்கு இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி குழம்பு சூப்பராக ரெடி ஆகி கிடச்சிருக்குன்னு. இப்போ இதில் குழம்புல உள்ள ஆயில் எல்லாம் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம மீனை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணதை அப்படியே எடுத்து கவித்து விடாமல் ஒன்று ஒன்றா எடுத்து தான் ஆட் பண்ணணும். அப்படியே எடுக்கும்போது அதில் உள்ள தண்ணி குழம்புல படும்போது கவுச்சி ஸ்மெல் வரும். அது இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டு இதுக்கு தேவையான மெயினான விஷயம் தேங்காயும் கொஞ்சமாக பெருஞ்சீரகமும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இது மாதிரி சேர்த்துக்கலாம். அரைச்சி டைரெக்டாக அப்படியே கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் புழிஞ்சி சேர்த்துப்பேன், அந்த சக்கையெல்லாம் வெளியில் வந்துடும்.
சேர்த்து ஒரு கொதி இதை மாதிரி பபுள்ஸ் வந்ததும் நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போது சூப்பர் டேஸ்டியான கோலா மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மீன் வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். தேவையான அளவு தேங்காய் பல் எடுத்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு சின்ன வெங்காயம், ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக ஜீரகத்தூள் இதை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி விடாமல் கொஞ்சமாக தண்ணி கலந்து இது மாதிரி திக் பேஸ்ட்டாக இருக்க மாதிரி நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வறுக்கிற மீன் கூட சேர்த்துக்கிட்டு இதுலேயே ஒரு 2 பல் பூண்டு பல்லை இடித்து சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி கலந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதை ஒரு 1/2 அன் ஹவருக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வச்சிடலாம். மசாலா எல்லாம் மீனில் நல்லா மேரினேட் ஆகி சூப்பராக கிடைக்கும். ஒரு 1/2 அன் ஹவருக்கு அப்புறம் எடுத்து பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பர் டேஸ்டியான கோலா மீன் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் டேஸ்டியாகவே இருக்கும். அந்த மீனை விடவே அந்த மசாலாலாம் எடுத்து சாப்பிடும்போது நல்ல டேஸ்டியாகவே இருக்கும்.
வறுத்த மீனில் உள்ள அந்த மசாலா தூளுலாம் கொஞ்சம் கருகுன மாதிரி இருக்கும். அதை சாதத்தில் போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். யாருக்கு இது மாதிரி சாப்பிட பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. சாதம் போட்டு அந்த கருகுன மசாலாலாம் போட்டு சாதத்தோட பிணைஞ்சி சாப்பிடும்போது வேறு லெவலாக இருக்கும்.
அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம்.